Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். பதினாறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான நாள் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம பல அற்புதமான சேர்க்கைகள் இந்த நாள்ல நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க பதினாறு முறை சிக்ஸ்டீன் டைம்ஸ் மட்டும் எழுதினாலே போதும். அடுத்த நொடியே அதிர்ஷ்டமும் செல்வமும் உங்க வீட்டு கதவை தட்டுன்னே சொல்லலாம். நமக்கு பேரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நமக்கு செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இன்னைக்கு நமக்கு திருவோண நட்சத்திரமும் இதோட சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்புன்னே சொல்லலாம். இப்படி பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் ஏகாதசி திதியும் ஒன்னா சேர்ந்து வரக்கூடியது ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்புன்னே சொல்லலாம். இந்த மூணும் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு தான் நமக்கு பதினாறு வருடங்களுக்கு அப்புறமா இன்னைக்கு நமக்கு இருக்கு. அந்த வகையில இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதாவது இன்னைக்கு காலையில நீங்க குளிச்சு முடிச்சா கூட அந்த தண்ணிய நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணி இன்னைக்கு நீங்க முகம் கை காலை கழுவினா கூட போதும், அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். அதே வீடியோல பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் நம்ம வீட்டுல நிரந்தர வாசம் செய்யறதுக்கு இன்னைக்கு நம்ம வீட்டுல தெளிக்க வேண்டிய தண்ணீரை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க் உங்களுக்காக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் மேல ஐ கார்ட்லயும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் இருக்கும், செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு தேவ ரகசிய நேரம் இருக்கு. இந்த தேவ ரகசிய நேரத்துல நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துக்குமே நமக்கு நிச்சயமா கை மேல பலன் கொடுக்கும். இந்த தேவ ரகசிய நேரமும் இன்னைக்கு சாயங்கால நேரத்துல நமக்கு இருக்கு. இத பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷலும் இருக்கு. அது என்னன்னா ஃபைவ் டூ எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி பதினாலு, அதுல இருக்கக்கூடிய ஒன்னையும் நாலையும் சேர்க்கும் போது நமக்கு அஞ்சுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஆவணி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இந்த இருபத்தி ஒன்பதுல இருக்கக்கூடிய ரெண்டையும் ஒன்பதையும் ஆட் பண்ணும்போது நமக்கு ரெண்டுங்கிற நம்பர் வரும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம்.
அந்த வகையில வருஷத்தோட கூட்டுத்தொகையும் நமக்கு எட்டுங்கிற நம்பர் தான் வருது. இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமையா இருக்கிறனால சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள், சனி பகவானுக்குரிய நம்பரும் எட்டு. அந்த வகையில ஃபைவ் டு எயிட்டுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த ஃபைவ் டு எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரே நமக்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வங்களையும் ஈர்த்து கொடுக்கும். இந்த ஃபைவ் டு எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை ஏகாதசி திதி, திருவோண நட்சத்திரம், சனிக்கிழமை, அது மட்டும் இல்லாம தேவ ரகசிய நேரம் இதோட சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நாம செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல வழிபாடு. இன்னைக்கு நாம நம்ம வீட்டுல பூஜை அறையில ஏத்தி வைக்க வேண்டிய ஒரு தீபத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா அதிர்ஷ்டமும் செல்வமும் நம்ம வீட்டு கதவை தட்டுறதுக்கு இன்னைக்கு நாம எழுத வேண்டிய அந்த வார்த்தையை பத்தி சொல்ல போறேன். சரி, முதல்ல இன்னைக்கு நாம ஏத்த வேண்டிய அந்த தீபம் என்னன்னு பார்க்கலாம். இப்ப நான் சொல்ல போற தீபத்தை நீங்க உங்க வீட்டுல பூஜை அறையில தான் ஏத்தணும். அதே மாதிரி இன்னைக்கு சுத்தமா இருக்கிறவங்க மட்டும் இந்த தீபத்தை ஏத்துங்க. இந்த தீபம் ஏத்தி வைக்கிறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு நவதானியம் நமக்கு தேவைப்படும். நவதானியம் வாங்க முடியாதுன்னு சொல்றவங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை எடுத்துக்கோங்க. அடுத்ததா விளக்கேத்துறதுக்கு தேவையான தட்டு, அகல் விளக்கு, நல்லெண்ணெய், திரி, இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொல்ல போற இந்த தீபத்தை இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் ஏத்தலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையை எப்பயும் போல ரெடி பண்ணிக்கிட்டு இந்த தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சதுக்கு அப்புறமா இதை உங்க பூஜை அறையில வச்சுட்டு இதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு நவதானியம், அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை பரப்பி வச்சு இதுக்கு மேல அகல் விளக்க வச்சு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. இதை உங்க பூஜை அறையில ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனைப்பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துகிட்டு முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா பெருமாளுக்குரிய மந்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை உங்களால எத்தனை முறை இன்னைக்கு சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. எண்ணிக்கை கணக்கெல்லாம் எதுவும் வச்சுக்காம குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நிறுத்தி நிதானமா சொல்லுங்க. இப்படி சொன்னதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த தீபம் கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்து எரியற மாதிரி பாத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் இந்த தீபம் எரிஞ்சாலே போதும். இந்த தீபத்துல எண்ணெய் தீந்து போறதுக்கு முன்னாடி நீங்களே குளிர வச்சிருங்க. இந்த தீபம் ஏத்துறதுக்கு நாம பயன்படுத்தின நவதானியம் அப்படி இல்லைன்னா அரிசி, இத மறுநாள் அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில காக்கை குருவிகளுக்கு நீங்க உணவா வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த தீப வழிபாடு.
அடுத்ததா இந்த நாள்ல அதிர்ஷ்டமும் செல்வமும் பெருகிறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு ஃபைவ் டு எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இந்த ஃபைவ் டு எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி நிறைய ஈர்ப்பு விதி பயிற்சிகள் நம்ம சேனல்லையே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த அற்புதமான சக்தி வாய்ந்த நம்பர்னே சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் இப்படி யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் செய்யலாம். இதுல குறிப்பிட்ட பெஸ்டான டைம் பார்க்கணும், ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த ஃபைவ் டு எயிட்டுங்கிறதே ரொம்ப ரொம்ப அற்புதமான சேர்க்கைன்னு சொல்லலாம். இந்த நம்பரை பார்க்கும்போது அப்படி இல்லைன்னா கேட்கும் போது கூட நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நம்பர் இது. இப்ப இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மந்திரம் எழுதுறதுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட் புக் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நீங்க பயன்படுத்திக்கோங்க. பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை தவிர வேற எந்த கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். எந்தவித டென்ஷனும் இல்லாம அமைதியான மனநிலையில அமைதியான ஒரு இடத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பொதுவா உங்க குடும்பத்துக்காக நீங்க செய்யுங்க, குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்ய வேண்டாம். அதே மாதிரி நீங்க ஆபீஸ்ல இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்ததா சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நீங்க அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் பெருமாள் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பேரதிர்ஷ்டமும் செல்வமும் உங்க வீட்டுல நிறைஞ்சு இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த பேப்பர்ல ஒன்ல இருந்து சிக்ஸ்டீன் வரைக்கும் கவுண்டிங்காக நம்பரை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஸ்விட்ச் வேர்ட் மற்றும் ஏஞ்சல் நம்பர் காம்பினேஷனை சிக்ஸ்டீன் டைம்ஸ் நீங்க எழுதுங்க. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Count five two eight, count five two eight. ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா தான் நீங்க சொல்லிக்கிட்டு எழுதணும். அதே மாதிரி அந்த கவுண்ட்டுங்கிற வார்த்தை ஃபுல்லாவே நீங்க கேபிட்டல் லெட்டர்ல தான் எழுதணும். இப்படி சிக்ஸ்டீன் டைம்ஸ் எழுதுனதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நீங்க நோட்புக்ல எழுதியிருந்தீங்கன்னா அதை எப்பயும் எந்த இடத்துல வைப்பீங்களோ அந்த இடத்துல வச்சிருங்க. பேப்பர்ல எழுதி வச்சிருக்கீங்கன்னா இந்த பேப்பரை ஒண்ணு உங்க பூஜை அறையில வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோலையோ பர்ஸ்லயோ நீங்க வச்சுக்கலாம். இந்த பேப்பரை நீங்க எதுவுமே செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எடுத்து ஒண்ணு எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க.
இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த அற்புதமான சேர்க்கைகள் இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.